A S M INFO YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பசித்து புசி அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக நம்ம எல்லாருக்கும் ஒரு பசித்த பிறகு ஒரு உணவை சாப்பிடுவதற்கும் பசிக்காமல் நேரமின்மையால் உணவை வயிற்றுக்குள் திணிப்பதற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னங்கிறது நல்லாவே தெரியும். ஒரு விடுமுறை நாளில் காலையில் மெதுவாக எழுந்து எண்ணெய் தேய்த்து குளித்து ஒரு பதினோரு மணிக்கு பசி வரும்போது அமர்ந்து வீட்டில் கிடைக்கக்கூடிய உணவுகள், சாதாரண உணவுகளோ ஸ்பெஷல் உணவுகளோ எதாக இருந்தாலுமே நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது அது வயிற்றுக்குள் சென்று ஜீரணமாகின்ற வரை ஓய்வெடுக்கும் போது அந்த நாளே இனிமையான நாளாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். ஆனால் நம்மில் நிறைய பேருக்கு இன்றைக்கு இந்த கொடுப்பனை இல்லைன்னு தான் சொல்லணும். காலை எழுந்து கொள்ளும் போது மலம் கழிப்பது சரியாக இல்லை. காலை எழுந்த உடனேயே மலம் கழித்த பிறகு வயிற்றில் கடுமையான உப்புசம் ஏற்பட்டு விடுகிறது. அதைவிட முக்கியமாக காலை உண்ட உணவு மதியம் வரை இரவு வரை செரிக்காமல் வயிற்றுக்குள்ளேயே இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய சிரமங்கள் நம்மை பாடாய்படுத்துவதை பார்க்கிறோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கு செரிமானத்தை தூண்டி உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஐந்து சுலபமான வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். முதலாவது வழிமுறை என்ன தெரியுமா? காலை எழுந்த உடனேயே வெறும் வயிற்றில் சுக்கு, மிளகு, சோம்பு, ஜீரகம் இந்த நான்கு பொருட்கள், சுக்கு, மிளகு, சோம்பு, ஜீரகம் இந்த நாளையும் ஒரு ஒரு சிட்டிகை போட்டு ஒரு முந்நூறு மில்லி தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் சாப்பிடும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கழிவுகளும் உடலை விட்டு வெளியேறி உடல் ஆரோக்கியம் அடைவதை பார்க்கலாம். செரிமானத்தை தூண்டணும் அப்படின்னா, செரிமானத்தை சீராக்கணும் அப்படின்னா முதல்ல வயிற்றில் முதல் நாள் உண்ட உணவிலிருந்து சுரந்த அமிலங்களிலிருந்து வினை ஊக்கிகளிலிருந்து அனைத்துமே கழிவாக வெளியேற்றப்பட்டால் மட்டும்தான் நம்ம உடம்புல அந்த மாற்றம் இருக்கும் இல்லையா? அந்த வகையில் ஜீரகம், சோம்பு, நான் சொன்ன நான்கு பொருட்களையும் எடுத்து ஒரு ஒரு சிட்டிகை அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய இந்த கஷாயத்தை காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க. ஜீரண மண்டலத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வாய் முதல் ஆசன வாய் வரை இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி உடல் ஆரோக்கியம் அடைவதை பார்க்கலாம். இரண்டாவது ஜீரகம் உலர்ந்த திராட்சை கஷாயம்னு சொல்வோம். பொதுவாக ஜீரணத்தில் இருக்கக்கூடிய கோளாறுகள் பெரும்பாலும் பித்தத்துடைய மிகுதியால் தான் ஏற்படும் அல்லது பித்தத்துடைய குறைபாடால் ஏற்படும். உடலில் சீரற்று கிடக்கக்கூடிய இந்த பித்தம் சார்ந்த கழிவுகளை நாம் வெளியேற்ற வேண்டும் அப்படின்னா இந்த பித்தம் சார்ந்த கழிவுகளை உருவாக்கக்கூடிய அதீத பித்தச் சுரப்பை நாம் குறைக்க வேண்டும். எவ்வாறு அதை குறைக்க முடியும்? அதுக்கு தான் உலர்ந்த திராட்சை ஜீரக கஷாயம்னு சொல்வோம். ஒரு இரண்டு கிராம் அளவுக்கு உலர்ந்த திராட்சை, அதாவது ஒரு நான்கு திராட்சைன்னு வச்சுங்களேன், ஒரு நான்கு உலர்ந்த திராட்சை, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு முந்நூறு மில்லி தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நூறு மில்லியாக குறைச்சி வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு தேநீர் குடிப்பது போல் அதை குடிங்க. அதை குடிச்சிங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய எல்லா வகையான பித்தம் சார்ந்த கழிவுகளும் உடலை விட்டு வெளியேறி உடலில் அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்பட்டு விடுவதை நம்ம பார்க்கலாம். யாருக்கெல்லாம் பசிக்கலை, நாக்கில் ருசி குறைவாக இருக்குது, சாப்பிட்ற உணவு ஜீரணமாகலை, சாப்பிட்ட பிறகு நெஞ்சு எரிச்சல் வருது, வயிறு காலியாக இருந்தால் கூட வயிறு உப்புசம் மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் எல்லாரும் சுலபமாக வயிற்றில் இருக்கக்கூடிய இந்த கழிவுகளை நீக்க செய்ய வேண்டிய முயற்சியில் மிக முக்கியமான முயற்சி எது? நிச்சயமாக இந்த உலர்ந்த திராட்சை ஜீரக கஷாயம்தான். மூன்றாவது, நம்ம உமிழ்நீரே மிகப்பெரிய வினையூக்கி அப்படிங்கிறது நம்ம யாருக்கும் தெரியறதில்ல. காலை உண்ட உணவு செரிப்பதற்கு ஒரு மாத்திரையை தேட வேண்டுமா, அல்லது சாப்பிடும்போதே உமிழ்நீரோடு நன்றாக மென்று மென்று சாப்பிட வேண்டுமா? என்னுடைய ஒரு புரிதல், என்னுடைய ஒரு ரெக்கமெண்டேஷன், நிச்சயமாக சாப்பிடும்போதே உணவை மென்று தான் சாப்பிடணும். காலை உணவுக்கு ஒரு பதினைந்து நிமிடமோ, மதிய உணவுக்கு ஒரு முப்பது நிமிடமோ, இரவு உணவுக்கு ஒரு பதினைந்து நிமிடம் போல மென்று சாப்பிடக்கூடிய ஒரு வழிமுறை இருக்கு பாருங்க. இதுவே மிகப்பெரிய அளவில் நம் உடலை காப்பாற்றி விடுவதை பார்க்க முடியும். அந்த வகையில் யாரெல்லாம் இன்றைக்கு ஜீரண மண்டல நோய்களால் பாதித்து மருந்துகளை நம்பித்தான் தினசரி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் அனைவருமே உணவை வாயில் போட்டு மென்று சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே உடலில் அவ்வளவு பெரிய ஆரோக்கியம் ஏற்பட்டு விடுவதை நம்ம பார்க்க முடியும். நான்காவது பாவன கடுக்காய். இது என்ன பாவன கடுக்காய்? பாவன கடுக்காங்கிறது கடுக்காய், நல்ல கடுக்காய் எடுத்து நன்றாக தோலை எடுத்து அந்த தோலை நன்றாக தூளாக்கி அதே கடுக்காயை நன்றாக தண்ணீர் விட்டு கஷாயமாக வைத்து கடுக்காய் தோலை கஷ கடுக்காய் கஷாயத்தை வைத்து இருபத்தி ஒரு நாட்கள் மீண்டும் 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 அரைத்து காய வைத்து கடைசியாக துணியிலிட்டு சலித்து எடுக்கக்கூடிய அந்த சாஃப்ட் பவுடருக்கு தான் பாவன கடுக்காய்னு பேர். இது என்ன சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நாம் ஒரு சூரணத்தை உடம்புக்குள்ளே சாப்பிடும்போது அது உடம்புக்குள்ளே எவ்வாறு உறிஞ்சப்படும், அதோடைய அணுக்களுடைய அளவை குறைத்து உடல் நேரடியாக உறிஞ்சக்கூடிய அளவுக்கு அதை மாற்றினால்தான் அது உறிஞ்சப்படும். அப்போ இயற்கையும் சித்தர்களும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கக்கூடிய இந்த பாவன கடுக்காய்ங்கிறது கடுக்காய் தூளை இருபத்தி ஒரு நாட்கள் கடுக்காய் கஷாயத்தில் அரைத்து பிறகு நாம் எடுக்கக்கூடிய இந்த பாவன கடுக்காயுடைய மைக்ரோ பார்ட்டிகல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக உடலுக்குள் சென்று பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வீரியமானது. அந்த வகையில் பார்த்தோம்னா பாவன கடுக்காயை தொடர்ந்து நாம் சாப்பிடும்போது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகளை வெளியேற்றுவது மட்டுமல்ல, பித்தம் சார்ந்த கழிவுகளை வெளியேற்ற சிறந்த மருந்தாக இது இருக்கிறதுனால நமக்கு பெரிய மாறுதல் ஏற்படுவதை பார்க்க முடியும். இந்த நான்கு விஷயங்களைப் போலே ஜீரண மண்டல நோய்களை நீக்குவதற்கு மிகச்சிறந்த ஒரு மருந்து எதுனா அமிர்தல்ஸ் மாத்திரைகள். இன்றைக்கு இணையத்தில் அமிர்தல்ஸ் அப்படின்னு நீங்கள் தேடினீங்கனாலே உங்களுக்கு அது ஒரு மாத்திரையாக கிடைக்கும். சிறந்த ஆயுர்வேத மருந்து இந்த அமிர்தல்ஸ் மாத்திரைகள். இதை காலை இரண்டு இரவு இரண்டு உணவுக்கு முன்பு எடுத்துக்கொள்ளும் போது உடலுடைய ஜீரணம் வாய் முதல் ஆசன வாய் வரை இருக்கக்கூடிய, அதாவது வாய்ப்புண், தொண்டை புண், உணவு குழல் எரிச்சல், வயிற்றுப்புண், குடல் புண், பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்கள், சிறுகுடல் புண், பெருகுடல் புண், ulcerative colitis, inflammatory bowel disease, irritable bowel syndrome, மூல நோய் மற்றும் பௌத்திர நோய், ஆசனவாய் நோய்கள், மலச்சிக்கல் வரை இருக்கக்கூடிய பதிமூன்று வகையான நோய்களுக்கு சிறந்த தீர்வளிக்கக்கூடிய ஒரு மருந்து எதுனா அமிர்தல்ஸ் மாத்திரைகள் தான். இணையத்திலே கிடைக்கும். இந்த அமிர்தல்ஸ் மாத்திரைகளை காலை இரண்டு இரவு இரண்டு உணவுக்கு முன்பு எடுக்கும்போது, குறைந்தது ஒரு இரண்டு மண்டல காலம் எடுக்கும்போது செரிமான மண்டல ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, செரிமான மண்டல நோய்களும் படிப்படியாக குணமாகி விடுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு செரிமான மண்டல நோய்களற்ற வாழ்க்கை வேணும்னா முதல்ல நாம் செய்ய வேண்டியது என்ன? உணவை மென்று சாப்பிடுவது. அதன் பிறகு பாவனக்கடுக்காய், இன்றைக்கு மிகச் சுலபமாக சித்த மருத்துவ கடைகளில் கிடைக்கக்கூடிய சூரணம், அதை ஒரு தேக்கரண்டி வெந்நீரில் சாப்பிட்டாலே பெருமாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். இதெல்லாம் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா உலர்ந்த திராட்சை ஜீரக கஷாயத்தையும் சுக்கு, மல்லி, ஜீரகம், அந்த பெருஞ்சீரகம் சேர்ந்த நான்கு பொருட்கள் சேர்ந்த கஷாயத்தை பயன்படுத்தினாலும் பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். ஜீரண மண்டல ஆரோக்கியம்தான் நம்முடைய வாழ்வின் ஆதாரம். ஜீரண மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்தினால் பெரும்பாலும் நோயற்ற வாழ்க்கைங்கிறது சாத்தியம்தான். இதற்கான முயற்சிகளை எடுக்க முடியுமான்னு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.